இனி நீ அழுது கொண்டிராய். ஏசாயா 51:22 சொல்லப்பட்டிருக்கிறது, இனி என் உக்கிரத்தின் பாத்திரத்தின் வண்டல்களை நீ குடிப்பது இல்லை. அதனாலதான் சொல்ல, இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து. அங்க என்ன பார்த்தோம்? உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் ஆண்டவர் அதை நீக்கிறார். ஏசாயா 52:1 சொல்லப்பட்டிருக்கிறது, அசுத்தனும் விருத்த சேதனம் இல்லாதவனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. ஏசாயா 60:18 சொல்லப்பட்டிருக்கிறது, இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் உன் எல்லைகளிலும் கேட்கப்படாது. ஏசாயா 33:20 சொல்லப்பட்டிருக்கிறது, இனி அதன் முளைகள் என்றென்றைக்கும் பிடுங்கப்படுவதில்லை, அதன் கயிறுகள் ஒன்றும் அறுந்து போவது இல்லை. இனி ஏசாயா 49:19, இனி குடிகளின் திரளினாலே உனக்கு நெருக்கமாயிருக்கும். அதாவது நன்மைகளின் நெருக்கம். ஹல்லேலூயா. சிலர் சொல்லுவாங்க, இந்த வீட்டுல இந்த பொருளை வைக்கிறதுக்கு இடம் இல்லை, நன்மைகளின் நெருக்கம். ஒரு தீர்க்கதரிசியின் மனைவி ஓடி வந்து எலிசா கிட்ட சொல்லுவாள்ல, என் கடன்காரங்க வந்து கேட்கிறாங்க, என் பிள்ளைங்களை பிடிச்சிட்டு போகணும்னு நிக்கிறாங்க, உன்கிட்ட என்ன இருக்கு? ஒரு குடம் எண்ணெய் இருக்கு, போய் எல்லா காலி குடத்தையும் எடுத்து வை, பக்கத்து வீட்லையும் கேட்டு வாங்கி வை. எல்லா காலி குடம் தான் கொடுப்பாங்க, ஒரு கிளாஸ் தண்ணி தான் கொடுக்க மாட்டாங்க. அதனால நீ காலி குடத்தை கேட்டு வாங்கி வை. காலி குடம், காலி காலி ஆயிட்டு எல்லா காலி குடம் வச்சுட்டு எல்லா குடம் நிரம்புனதுக்கு அப்புறம் நேரா வந்து சொல்றாங்க, இனி குடம் என்ன இல்லைன்னு இல்லை. இதான் நன்மைகளின் நெருக்கம், வைக்கிறதுக்கு இடம் இல்லை. இனி ஏசாயா 62:8, இனி நான் உன் தானியத்தை சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடேன். ஏசாயா 60:20, உன் சூரியன் இனி அஸ்தமிப்பது இல்லை. ஏசாயா 62:4, நீ இனி கைவிடப்பட்டவள் எனப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எனப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம். எல்லாரும் சொல்லுங்க, இனி. அப்ப நம்முடைய நோக்கம் எதுல தான் இருக்கணும் தெரியுமா? இனி. அப்போ இந்த நாட்கள்ல நம்முடைய கவனம் எதுல இருக்கணும்னா, அப்போ எனக்கு ஆண்டவர் இந்த தத்தளிப்புல இருந்து என்ன வெளியே கொண்டு வருவார். இது தேவன் நிர்ணயித்தது. வாக்குத்தத்தங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆனால் நாம் தேவனை கோபப்படுத்தி கோபப்படுத்தி தான் அந்த வாக்குத்தத்தத்துக்கு நாம் தள்ளி இருக்கிறோம்.